Neelayadhakshi Amman திருக்கோயில், அருள்மிகு காயரோகண ஈஸ்வரன் உடனுறை நீலாயதாட்சி அம்மன் திருக்கோவில், நாகைக்காரோணம் என்று அழைக்கப்படும் இந்த கோயிலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட சிறப்பை சொல்ல சொல்ல மாளாது. அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ வரலாறு கொண்ட ஒரு அற்புதமான கோயில் தான் இந்த கோயில். நாகப்பட்டினம் டவுன்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்தது, பிப்ரவரி 10ஆம் தேதி அன்னைக்கு தான். ஸோ அதனால தான் இந்த மாதிரி காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கோயிலை பற்றி அவ்வளோ வரலாறு இருக்குது. இந்த கோயில் சக்தி பீடங்களில் ஒன்று, சப்த விடங்க ஸ்தலங்களில் ஒன்று, 63 நாயன்மாரில் ஒருத்தரான அதிபத்த நாயனாரோடைய அவதார ஸ்தலம். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த கோயிலை பற்றி. அது மட்டும் இல்லை, இந்த கோயில் என்னதான் ஒரு சிவன் கோயிலாக இருந்தாலும் இது மதுரையை போலவே அம்மன் பேரால் தான் அழைக்கப்படுது. உதாரணத்துக்கு மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில்னு சொல்கிற மாதிரி இந்த கோயிலை நீலாயதாட்சி அம்மன் கோயிலுன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த கோயிலை சுற்றி இருக்கிற தெருக்களில் கூட அம்மன் பேரால் தான் இந்த கோயிலை அடையாளப்படுத்துகிறாங்க. இந்த கோயிலை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட நுழைவாயில் இதுதான். இந்த கோயிலோட நுழைவாயில உள்ளே கடந்து நம்ம இப்போ போக போகிறோம். இந்த கோயில் உள்ளே போன உடனே ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் நந்தி, அதுக்கப்புறம் நாகாபரண விநாயகர் அப்படின்னு ஒரு விநாயகர் சன்னதி இருக்குது. இங்கே தான் ஆதிசேஷன் விநாயகரை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டிருக்காரு. அவர் பிரதிஷ்டை பண்ண விநாயகர் தான் இந்த நாகாபரண விநாயகர். அவரை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இவர் தான் நாகாபரண விநாயகர், ஆதிசேஷனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர். அவருக்கு பின்னாடியே ஒரு நந்தியோடைய சிலையும் இருக்கு. இதுதான் அந்த நந்தி சிலை.
ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த நந்தி சிலை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மண்டபத்தை கடந்து போகும்போது அடுத்து இன்னும் ஒரு பெரிய நந்தி சிலையை நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நந்தி சிலை இருந்தது. அதை கடந்து இன்னொரு மண்டபமும் இருக்குது. அந்த மண்டபத்துக்குள்ள இதை விட இன்னும் பெரிய ஒரு நந்தி சிலையை நீங்கள் பார்க்கலாம். இந்த நந்தி சிலை ரொம்பவே வித்தியாசமாகவும் ரொம்பவே அழகாகவும் காட்சி தருது. ரொம்பவே பெரிய சிலையாகவும் இருக்குது. இது ஒரு சுதை சிற்பமாக அமைச்சிருக்காங்க. இப்போ இது நீங்கள் முன்பக்கத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே கம்பீரமாக அழகாக கீழே உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி அமைப்பில் இந்த ஒரு நந்தி சிலை நாக்க மேல் நோக்கிய வடிவில் அமைச்சிருக்காங்க. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த தலத்தோட இறைவன் பேர் காயரோகண ஈஸ்வரர், அம்பாள் பெயர் நீலாயதாட்சி அம்மன். அம்மனுடைய கண்கள் நீல கலரில் இருக்கிறதுனால இந்த அம்மனுக்கு நீலாயதாட்சி அம்மன் அப்படின்னு பேர் வந்தது. அது மட்டும் இல்லை, இவங்களுடைய அருள் கடலை விட பெரியது அப்படின்றத உணர்த்துற மாதிரி நீலாயதாட்சி அம்மன் அப்படின்னு அழைக்கிறாங்க எல்லாரும். இந்த கோயிலில் அம்மனுக்கு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு, சிவனை காட்டிலும். இப்போ நாம் ராஜகோபுரத்துக்கு நுழைவாயில் உள்ள போய்கிட்டு இருக்கோம். ராஜகோபுரம் கடந்து வந்த உடனே இங்கே பக்கத்தில் அதிபத்தரோட சிலை இருக்குது. அதிபத்த நாயனாரை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவர் 63 நாயன்மார்களில் ஒருத்தர். இவர் மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர். இவரோட கதை என்னன்னா சீக்கிரமாக சொல்லிடுறேன். இவர் தினமும் மீன் பிடிக்க கடலுக்கு செல்வார். அவர் செல்லும்போது அவர் பிடிக்கிற முதல் மீனை சிவனுக்கே அர்ப்பணிச்சிருவார். அந்த மாதிரி இவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தார். இவருக்கு சில டைம் ஒரே ஒரு மீன் தான் கிடைக்கும். ஆனால் அந்த மீனையுமே அவர் சிவனுக்காக அர்ப்பணிச்சிருவார். அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு கஷ்டத்துலேயுமே வந்து அவர் பிடிச்ச மீனை முதல் மீனை சிவனுக்காக அர்ப்பணம் பண்ணிடுவார். இதை சோதிக்க விரும்பின ஈஸ்வரன் அவருக்கு முதல்ல ஒரு வெள்ளி மீனை கிடைக்க வச்சார் ஒரு நாள். அந்த மீனையும் அவர் ஆசைப்படாமல் சிவனுக்காகவே அர்ப்பணிச்சிட்டாரு. அடுத்து இன்னொரு நாள் தங்க மீனை சிவபெருமான் கொடுத்தாரு அவர் வலையில். அந்த தங்க மீனையுமே அவர் பார்த்து ஆசைப்படாமல் நான் முதல் மீனை சிவனுக்காகவே விடுவேன்னு சொல்லி அதையும் விட்டுட்டாரு. இந்த மாதிரி இவர் பண்ணுறதை பார்த்து சிவபெருமான் ரொம்பவே மகிழ்ந்து அவருக்கு முக்தி அளிச்சாரு. அது மட்டும் இல்லை, முக்தி மட்டும் இல்லை, அவருக்கு முன்னாடி ரிஷபாரூடராக சிவபெருமான் காட்சி அளித்து அவருக்கு முக்தி அளிச்சார். இதுதான் அதிபத்த நாயனோருடைய சுருக்கமான கதை. இந்த கதையை இந்த கோயிலுடைய மண்டபத்தில் அழகாக படம் வரைஞ்சி அழகாக இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இவர் பிறந்த இந்த நாகை மாநகரில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இவருடைய அவதார ஸ்தலம் இதுதான். புண்டரீக மகரிஷிக்கு முக்தி அளித்த தலம் இதுதான். புண்டரீக மகரிஷி இந்த கோயிலில் தவம் இருந்து சிவபெருமானை வணங்கி அவர் முக்தி அடைஞ்சார். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் புண்டரீக மகரிஷியை தன் உடம்போட ஆற தழுவி அவருக்கு முக்தி கொடுத்ததா வரலாறு இருக்குது. அந்த வரலாற்றின் காரணமாக தான் இந்த தலத்து இறைவனுக்கு காய ஆரோகண ஈஸ்வரர் அப்படின்ற பேர் வந்துச்சு. அதாவது காயம்னா உடம்பு, ஆரோகணம்னா தழுவுதல், காய ஆரோகண ஈஸ்வரர், இதுதான் இறைவனுடைய பெயர் காரணமாக இருக்குது. இதுதான் சிவன் சன்னதி. இங்கே சிவன் சன்னதிக்கு முன்னாடி ஒரு கொடிமரம் இருக்குது. இது நான் முன்னாடியே குறிப்பிட்டது போல் இது சப்த விடங்க ஸ்தலங்களில் ஒன்று. முசுகுந்த சக்கரவர்த்தி 7 தியாகராஜர்களை 7 வேறு வேறு தலங்களில் பிரதிஷ்டை பண்ணார். அப்படி ஒரு தலம் தான் இது. இது ரெண்டாவது சப்த விடங்க ஸ்தலம். இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த தலத்தில் இருக்கிற அருள் பாலிக்கிற தியாகராஜமூர்த்தி. இவர் தான் அந்த சப்த விடங்கரில் ஒரு தியாகராஜர். இவர் பேர் சுந்தர விடங்கர். இவர் அலை நடனம் ஆடுற தியாகராஜர், அதாவது அலை போல அசைந்து ஆடும் தியாகராஜர் இவர். இது கோயிலுடைய வெளிப்பிரகாரம். இது சிவன் சன்னதியை சுற்றி அமைஞ்சிருக்க பிரகாரம். இங்கே 63 நாயன்மார்கள், தட்சிணாமூர்த்தி, விநாயகர், அஷ்டதிக் பாலகர்கள், முருகர், லிங்கோத்பவர், லக்ஷ்மி, நவகிரகங்கள், இந்த மாதிரி எண்ணற்ற சன்னதிகளும் இருக்குது. இந்த கோவிலில் இருக்கிற ஒரு ஒரு சிலையும் அவ்வளவு அழகாகவும் கலைநயத்தோடவும் இருக்குது. இது ரொம்ப உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்பவே அபூர்வமாக இருக்குது. இது சுவாமி சன்னதிக்கு பின்புறம். இது நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இடம்தான் சுவாமியினுடைய விமானம். முதல்ல தெரிகிற விமானம் வந்து தியாகராஜர் விமானம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற விமானம் வந்து காயரோகண ஈஸ்வரனுடைய விமானம். ஸோ இதுதான் கோபுர தரிசனம். நீங்கள் விமான தரிசனத்தில் இப்படியே பார்த்துக்கலாம். இதுதான் சுவாமி விமானம். இது சுவாமி சன்னதிக்கு பின்னாடியே ஒரு முருகர் சன்னதியும் இருக்குது. ரொம்பவே அழகாக அமைச்சிருக்காங்க இந்த சன்னதி. அது மட்டும் இல்லை, இவர் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றவர். இது சுவாமி சன்னதிக்கு பின்னாடியே அமைக்கப்பட்டிருக்கிற லிங்கோத்பவர் சன்னதி. இது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் அழுகுனி சித்தர், அதாவது 18 சித்தர்களில் ஒருத்தரான அழுகணி சித்தர் முக்தி அடைஞ்ச ஸ்தலம். நீலாயதாட்சி அம்மனை நினச்சி நினச்சி தினமும் அழுது அழுதையே முக்தி வாங்கினவர். அதனால தான் அவர் அழுது அழுதே முக்தி வாங்கினதுனால அவருக்கு அழுகுனி சித்தர்னு பேர் வந்துச்சு. அந்த மாதிரி கருணையின் கடலாக திகழ்கிற நீலாயதாட்சி அம்மனும் காயரோகண ஈஸ்வரனும் இந்த கோவிலில் அருள் பாலிக்கிறாங்க. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்க. இதில் இருக்கிற ஒரு ஒரு கோவிலுக்கும் அவ்வளோ வரலாறு இருக்குது. இந்த கோவிலில் வந்து முன்னாடியே சொன்னது போல் 63 நாயன்மார்களில் ஒருத்தரான அதிபத்த நாயனாருடைய அவதார ஸ்தலம், சப்த விடங்க ஸ்தலம், சக்தி பீடம், 18 சித்தர்களுடைய ஒருத்தரான அழுகுனி சித்தருடைய முக்தி ஸ்தலம், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இந்த கோயிலுடைய பெருமைகளை அவ்வளோ பெருமைகள் கொண்ட கோயிலாக இருக்குது. இந்த கோயில் எல்லாருமே நீங்கள் வந்து பார்க்கணும். இதோட என்னோட வீடியோவை முடிச்சுக்கிறேன். இதே போல் நிறைய வீடியோக்கள் வரணும்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, சரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கோயிலை பற்றி யாருக்காவது தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.